ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அஹிம்ஸா soldier கள் தேவைன்னு தான் ரொம்ப அழகாக பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு, ஹிந்து தர்மத்துக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதிரி soldier கள் இருக்கிற வரையிலும், எல்லாருமே soldier கள் தான். எப்படி நம்ம soldier கள் ஆகலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் நேற்றுக்கு. அதாவது நம்மளுடைய சாஸ்திரங்களையும் வேதங்களையும் சொல்லியிருக்கக்கூடிய கர்ம அனுஷ்டானங்களை நம்ம நிறைய ஒரு ஒரு டிசிப்ளின்டு வேயாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் each and one becomes a soldiers. அப்படி நம்ம எல்லாருமே அப்படி இருக்கிற போச்சு எப்படி சோல்ஜர்ஸ் நாட்டை கா காப்பாற்றுறாளோ அது மாதிரி நாம் நம்மளுடைய சனாதன தர்மத்தில் காப்பாற்றலாம். இந்த மாதிரி நாஸ்திகம் பேசவாள்கிட்டையோ இல்லை இந்த மத உணர்ச்சியை கிளறி விடுறவாள்கிட்டக்க, ரெவல்யூஷனரிஸ்ட்னு சொல்லக்கூடிய வாழ்கிட்டக்க நம்ம ஃபைட் பண்ணியோ வாத விவாதம் பண்ணியோ நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். நாம் நம்மளுடைய கர்ம அனுஷ்டானங்களை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் பண்ணிட்டு வந்தோம்னா கடவுள் நம்மளுக்கு கை கொடுப்பார் அப்படின்னு பெரியவா ரொம்ப அழகாக சொல்கிறா. ஸோ எப்படி சொல்கிறா பெரியவா, இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் காட் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த டெஸ்ட், நான் வழி வகுத்த இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் நீ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறியா? நீ நல்லபடியாக ஃபாலோ பண்ணினா யாருக்கும் எதுக்காகவும் பயப்படவே வேண்டாமே. எந்த யாராலையும் நம்மளுடைய சனாதன தர்மத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது கடவுள் கொடுத்துருக்கிற இந்த டெஸ்ட்டை நம்ம நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு கை கொடுக்க போகிறார். அப்படி இருக்கிற போச்சு. அதாவது இன்னொரு எக்ஸ்பிளைன் எப்படி பண்ணுறா அப்படின்னா, எத்தனையோ விதமான ப்ராப்ளம்ஸ், இதை விட ஒர்ஸ்டான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட நம்மளோட சனாதன தர்மத்துக்கு வந்திருக்கு. அப்பெல்லாம் இந்த மாதிரி மகான்களும் ரிஷிகளும் இந்த மாதிரி யுக புருஷர்களும் தங்களுடைய கர்ம அனுஷ்டானங்களையும் தங்களுடைய டிசிப்ளினும் எல்லார்கிட்டையும் அன்பும் மரியாதையும் காட்டிண்டு ஒரு எக்ஸாம்பிள் பர்சனாக, ஒரு வழிகாட்டியாக நம்மளை எடுத்துகிட்டு போகிற தன்மை இருக்கிற போது இந்த ஆஸ்திகர்களும் கிளர்ச்சிக்காரர்களும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சமயப்பற்று வந்து நம்மளை வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, டிக்கா அப்படியே நம்மளை பிடிச்சினுடும், ஒன்றுமே நம்மளை பண்ண முடியாது அப்படிங்கிறா. அதாவது அந்த காலத்தில் ராட்சசர்களோட எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு. தேவ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு. சரித்திர காலத்தில் ஆவைதிக மதங்கள் வந்து ஸ்ட்ராங்காகி ரொம்ப அப்படியே ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்தது. அப்போது பகவத் பாதாள் மாதிரி, சங்கரர் மாதிரி, ஒரு ஞான சம்பந்தர் மாதிரி இவாள்லாம் தோன்றி நம்மளுடைய மதத்தை காப்பாற்றினா. ஏன் அவுரங்கசீப் வந்து அப்படியே தரமட்டமாக நம்மளை ஹிந்து கோவில்கள்லாம் ஆக்கிரம் போச்சு, சிவாஜிங்கிற ஒரு சத்ரபதி வந்து நம்மளை காப்பாற்றினார். அந்த சமய உணர்வு வந்து எப்பெல்லாம் எதிர்ப்பு வருதோ அப்பெல்லாம் இந்த சமய உணர்வு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம நம்மள்கிட்ட அந்த அட்டாச்மெண்ட் வந்து வந்துடும், வர வழிக்கணும். அதற்காகத்தான் எல்லாருமே சோல்ஜர்களாக மாறணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரா மாதிரி பயக்ருத், பகவானே பயக்ருத்துன்னு தன்னை சொல்லிக்கிறார். பயத்தை தருபவர், கண்டிப்பாக தரப்போறார் பயத்தை. ஆனால் அதே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பயநாசன, அந்த பயத்தை போக்குவராகவும் பரிபாலனம் பண்ணக்கூடிய விஷ்ணு நம்மளுக்கு இந்த நாமாக்கள் வருது இல்லையா, நம்மளை காப்பாற்றுவார். அப்போது நம்மளை திருத்துறதுக்காகத்தான் பயக்ருத் நம்மளுக்கு பயத்தை கொடுக்கிறார். நாம் திருந்த முயன்றால் பயநாசனாக நம்மளுடைய பயத்தெல்லாம் போக்குகிறார் அப்படின்னு ரொம்ப அழகாக பெரியவா சொல்கிறா. இந்த முயற்சியில் நம்ம இறங்குனோம்னா இந்த மதத்தை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டாம், இந்த மத விரோதிகளை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டாம். அவள் கிட்டக்க நம்ம கோபமோ, எப்படி நம்மளை இந்த மாதிரிலாம் பண்ணுறாளே, இப்படிலாம் நம்மளை நம்மளுடைய இந்து தர்மத்தை பற்றி பேசுகிறாளே, நம்மளோட சனாதன தர்மத்தை இப்படிலாம் பேசுகிறாளே அப்படின்னு நம்ம கவலைகளும் பட வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வரும்போச்சு நம்ம சங்கல்பம் எடுத்துண்டு நம்மளுடைய எங்கள் மதத்தில் சொன்ன கர்மங்களையும் தர்மங்களையும் பூரணமாக நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சீலர்கள், உத்தம பிறவிகள், உத்தம புருஷர்கள் இந்த யுகம் யுகமாக தோன்ற போகிறாங்க. அப்படி இருக்கிற போச்சு நாங்கள் எல்லாருமே சோல்ஜராகி, ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் சோல்ஜராகி இந்த சனாதன தர்மத்தை ஒரு அரண் மாதிரி நாம் காப்பாற்றுவோம். ஒரு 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 சின்ன ஒரு போர்ஷனை கூட நம்மளுடைய நாட்டிலேருந்து நம் ஒரு பிட் ஆஃப் நம்மளுடைய சனாதன தர்மத்தை கூட நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். அப்படியே நம்மளுடைய சாஸ்திரங்களை வந்து ஒரு அப்படி நம்ம ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா நம்மளுடைய அமைதியும் வருது, நம்மளுடைய அந்தரங்க சுத்தியும் ஏற்படுறது. அப்போது பயநாசகனாக கடவுள் வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண போகிறார். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி பர்சன்ஸ் அஹிம்சா soldier மாறி இந்த சனாதன தர்மத்தை பற்றி எத்தனை பேர் எத்தனை விதமான பேசினாலும் அதை பற்றிலாம், ஏன்னா நாம்ளே லூப் ஹோல் கொடுத்துட்றோம். நம்மளுடைய கர்மானுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணாமல் அதில் நம்ம அவளுக்கு லூப் ஹோல் கொடுத்துட்றதுனால தானே அவளுக்கு இந்த மாதிரிலாம் பேசணும்னு தோன்றது. அத்தனை பேரும் சண்டை போட வேண்டாம், தெருவில் நிற்க வேண்டாம். நம்மளுடைய தர்மங்கள்லையும் வேதங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் சொல்லக்கூடியதை ஒரு டிசிப்ளின்டு லைஃப்பை நம்ம லீட் பண்ணின்னு வந்தாலே அவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. அப்போது கடவுள் வந்து பயநாசனாக நம்மளோட கூட சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத இந்த டாபிக் மூலிமா ஒரு இந்த இதை படிக்க படிக்க, அதாவது நான் சொல்கிறத விட இதை படிக்கிற முறைச்சே ஒரு உணர்வு பூர்வமான ஒரு எண்ணங்கள் அந்த மனசில் வரும்போச்சே ஒரு வைராக்கியம் வருது நம்மளுக்கு. அந்த வைராக்கியம் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் நம்மளுடைய கர்மானுஷ்டானங்களை பண்ணி எல்லாருமே யுக புருஷராகல ஒரு லேக்கில் ஒருத்தர் தான் ஆக முடியும். ஆனால் அதற்குரிய முயற்சியை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பெரியவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா.